முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இன்று விஜயை சந்தித்து தவெகவில் இணையவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவை ஒன்றிணைப்பது சம்பந்தமாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. இந்த சூழலில் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவின் போது சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை செங்கோட்டையன் சந்தித்து பேசினார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் கட்சியை ஒருங்கிணைப்பது தொடர்பாக பேசியதாக கூறினார். இதைத் தொடர்ந்து செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக இன்று விஜயை அவர் சந்திக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய செங்கோட்டையன், ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் இயக்கத்திற்காக உழைத்த தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பரிசு அதிமுகவிலிருந்து நீக்கம் என்று குறிப்பிட்டார். இந்த மனவேதனை உங்களை போன்றோருக்கு நன்றாக தெரியும் என்று தெரிவித்தார். அப்போது தவெகவில் இணைகிறீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு செங்கோட்டையன் மறுப்பு எதுவும் தெரிவிக்காமல் அங்கிருந்து கிளம்பினார்.